ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு அதே C B E UDAY EXPRESS தான் மக்களே போயிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் டக்கர் சீட்டிங்கில் தான் வந்து six twenty five rupees ticket. மொத்தமாக அந்த சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து வந்துச்சு மக்களே. இதுதான் அந்த ட்ரெயின். இதில் தான் போகலான்னு சொல்லிட்டு நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். அது ஆக்சுவலி இந்த ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது மக்களே. இது ஃபஸ்ட் டைம் டபுள் டக்கர் ட்ரெயினில் போகிறேன். இங்கே பாருங்கள், கீழே மேலே இருக்குதா? இது வந்து இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், K S R Bangalore to Coimbatore. இந்த ட்ரெயின் நீட்டாக இருந்துச்சு மக்களே. சீட்டிங்லேருந்து எல்லாமே செம்ம நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து டூ ஃபிஃப்டீனுக்கு வந்து ட்ரெயின். நாங்கள் வந்து அங்கே டுவெல் ஃபிஃப்டிக்கு என்னமோவே போயிட்டோம், சீக்கிரமாகவே போயிட்டோம். ரூம் வந்து டுவெல் ஓ கிளாக்கே வெக்கேட் பண்ணிட்டு அப்போவே போயிட்டோம் மக்களே. பாருங்கள், இந்த டோரில் வெளியிலலாம் ரெஸ்ட் ரூம்ஸு, சிங்க் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், சீட்டிங் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. மேலேயுமே வந்து சீட்டிங்ஸ் இருந்துச்சு. அது அப்பர் டெக்கு, கீழே வந்து லோவர் டெக் இருக்குது. கீழே மேலே இருக்குது. நான் நினச்சிட்டே இருந்தேன் மேலே கிடைக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல வேளை எனக்கு மேலேயே கிடச்சிருச்சு. இந்த சைடு வந்து மூணு சீட்டு, சைடில் வந்து ரெண்டு சீட்டு அப்படி கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் வச்சு சாப்பிட்றதுக்குமே அந்த ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிக்கெட் வந்து இது வர்த்து தான் மக்களே. க காலே வலிக்கல சொல்லப்போனால். டூ ஃபிஃப்டீனுக்கு எடுத்தாங்க. நைட்டு வந்து நைன் ஓ கிளாக் கரெக்டாக போயிருச்சு. டைம்னா டைம் தான், கரெக்டாக போயிடுது. ஆனால் வந்து வண்டி வந்து கே எடுக்கிற டைமிங்க்கு எடுத்துட்றாங்க, சொல்கிற டைமிங்க்கு எடுத்துட்றாங்க. நம்ம பஸ்ஸு மாதிரிலாம் வெயிட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க ட்ரெயின். நமக்கு சொல்கிற டைமிங்கில் நமக்கு எடுத்துட்றாங்க. இங்கே பாருங்களேன், ட்ரெயின் வந்து அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கேஎஸ்ஆர் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. அதுக்கப்புறமா வந்து இந்த காலிஃப்ளவர் சில்லியும் அப்புறமா வந்து இந்த கட்லெட்டும் வாங்கின மக்களே. காலிஃப்ளவர் சில்லி சில்லி வந்து சுத்தமாக நல்லா இல்லை. அப்புறம் இந்த பிங்கோ இது எல்லாமே விற்றுட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அது வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் பாருங்களேன், வியூ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இது எந்த இடம்னே தெரியல. ட்ரெயின்லேருந்து இந்த வியூ பார்க்கறக்கு, மேலே அப்பர் டெக்லேருந்து பார்க்கறக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஃபுல்லாக காடு மலை நல்லா இருந்துச்சு. ஈவினிங்கே சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு மக்களே. அதுக்கப்புறமா வந்து மத்தியானம் நாங்கள் ஒன்றுமே சாப்பிடாதனால நாங்கள் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அங்கே இஸ்கான் டெம்பிளில் பிரசாதம் வாங்கியிருந்தனால அங்கேருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம் மக்களே இந்த ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் டீ வந்துச்சு. அப்புறம் வாட்டர் பாட்டிலு, டீ எல்லாம் சுத்த மோசம் மக்களே, சுத்தமாக நல்லா இல்லை. வாட்டர் பாட்டில் பதினாலு ரூபா, ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க. டீ வந்து பத்து ரூபா, காஃபி பத்து ரூபா. ஆனால் எதுவுமே நல்லா இல்லை. ட்ரெயினில் அப்படி தான் இருக்கும் போல். ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி ஊற்றி வச்சிட்றாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ட்ரெயின் வந்து எயிட் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டியும் நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு மக்களே. இறங்கி அங்கேருந்து இங்கே போயிட்டோம். Town hall railway station back side தான் வண்டி போட்டிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே வண்டி எடுக்க போனோம். அதுவே பயமாக இருந்துச்சு, வண்டி இருக்குமா, பத்திரமா இருக்குமா என்னன்னு இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ வண்டி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டே காசு வாங்கிடுறாங்க. அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. Thank you all, bye.